வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருநீற்று பச்சிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பொதுவாகவே சளி, காய்ச்சல், மூக்கடைப்பு, இந்த வயிற்றில் உள்ள புழுக்கள், வயிற்று வலி, தோல் வியாதிக்கெலாம் பயன்படுது. இந்த இலைசாறு வந்து மூக்கில் ஒரு 2 சொட்டு விட்டோம் அப்படின்னா திடீர்னு மூக்கடைக்குதுல உங்களுக்கு சளினால், அதெல்லாம் நீக்கிறதுக்கு, தோல் வியாதி பிரச்சனை, சொறி, படை, தேமல் இந்த மாதிரி பிரச்சனைக்கு மேல் பூச்சாவும் நீங்கள் பூசலாம். குடல் புழுக்களை வெளியேற்ற பயன்படுது. ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நிறைய வயிற்றில் புழுக்கள் இருந்துச்சு அப்படின்னா இதை அரைச்சி ஒரு உருண்டையாக சாப்பிடும்போது குடல் புழுக்களை வெளியேற்ற பயன்படுது. அப்புறம் வந்து மார்பு வலி இருக்குல்ல, சளினால் உள்ள மார்பு வலி, இதய நடுக்கம், அப்புறம் இருமல், வயிற்று வலி, இந்த பிரச்சனைக்கும் இதை இலைசாறை வந்து தேன் கலந்து குடிக்கலாம். சளி காய்ச்சல் பிரச்சனைக்கு வந்து இந்த இலையை இருக்குல்ல, அதை இருந்து நல்லா நசுக்கிட்டு சாறு எடுத்து தேன் கலந்து குடிச்சிங்கன்னா சரியாயிரும். வயிறு புழு இருக்குது அப்படின்னா அந்த வேரை இடித்து பொடியாக்கி கஷாயம் குடிச்சிங்க அப்படின்னா சரியாயிரும். வயிற்று புண்ணுக்கும் அதே மாதிரி தான், அந்த வேரை தான் இடித்து நம்ம கஷாயம் செஞ்சு சாப்பிட்ணும். சிறுநீர் பிரச்சனை, சிறுநீர் எரிச்சல், அடைப்பு அப்படிங்கிற பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த இலைகளை வேரோடு எடுத்து நசுக்கி சாறு எடுத்து அந்த சாறை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு கஷாயமாக சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் சரியாகும். தோல் பிரச்சனைக்கு வந்து இலையை வந்து நல்லா அரைச்சி நசுக்கி அதோட சாறை எடுத்து நீங்கள் மேல் பூச்சாக பூசிட்டு வந்தீங்க அப்படின்னா தோலில் உள்ள அந்த சொறி, படை, தேமல் இது எல்லாமே சரியாயிரும். இலைகளை வந்து நுகர்ந்து பார்க்கும்போது தலைவலி, இதய படபடப்பு, தூக்கமின்மை இது எல்லாமே சரியாகும். காது வலி அப்படின்னா இலைச்சாறை வந்து கொஞ்சோண்டு ஒரு 2 சொட்டு வந்து காதில் விட்டீங்க அப்படின்னாலே உடனே காது வலி வந்து குணமாயிரும். அதே மாதிரி மார்பு வலி, இந்த இருமல் சளினால மார்பு வலி இருக்குல்ல, அதுக்கு வந்து இந்த இலையை வந்து சாறு எடுத்து தேன் கலந்து குடிக்கலாம். வயிற்று புண் பிரச்சனைக்கு வந்து இலைகளை வந்து மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்று புண் பிரச்சனை சரியாயிரும். தேள் கடிச்சிச்சு நம்மளுக்கு அப்படின்னா அந்த தேள் கடித்த இடத்துல வந்து இந்த இலையை நசுக்கி பூசினாலே வந்து நம்மளுக்கு வலி குறைஞ்சிரும். உடல் சூடு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பித்த உடம்புக்காரவங்க அப்படின்னா இந்த உடல் சூற்றை வந்து குறைக்கிற தன்மை வந்து இந்த திருநீற்று பச்சிலையில் இருக்குது. அதே மாதிரி உடல் சூட்டுனால வர்ற நீர்க்கடுப்பும் இது குறைக்கும். இதோட விதை தான் சப்ஜா விதை. நம்ம ஜூஸ்ல எல்லாம் கருப்பு கருப்பாக ஒரு விதை இருக்கும்ல, ஊற வச்சு கலந்து கொடுப்பாங்கல்ல, அதுதான் சப்ஜா விதை. அது திருநீற்று பச்சிலையோட விதை தான். நாங்கள் வந்து வில்லேஜில் வந்து துணுத்து பச்சிலை துணுத்து பச்சிலைன்னு சொல்லுவோம். இந்த விதைகளை வந்து நீரில் ஊற வச்சு குடித்தாலும் காய்ச்சல் குணமாகும். அதே மாதிரி குளிர்ச்சி, முகப்பருவுக்கு வந்து இந்த இலையை காய வச்சு, நிறையா இலை இருந்துச்சு அப்படின்னா காய வச்சு பொடியாக்கி வச்சுட்டிங்க அப்படின்னா இதில் வந்து நீர் கலந்து நீங்கள் பூசிட்டே வந்தீங்க அப்படின்னா முகப்பரு, அந்த மரு, மங்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, கருப்பு கருப்பாக நம்ம ஸ்கின் போகிறது, ஸ்கின் டோன் சேஞ்ச் ஆகிறது, இது எல்லாமே வந்து சரியாயிரும். நாள்பட்ட வாந்திக்கு வந்து இந்த திருநீற்று பச்சிலை பொடியை வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து சாப்பிட்டுட்டு வரலாம். தொண்டை சத வளர்ச்சி, அப்புறம் காது வலி, தலைவலி, வாய் வந்து சில பேருக்கு ரொம்ப நாற்றம் வரும். அவங்க வந்து இதை வந்து வெத்தலை மாதிரி மென்று சாப்பிடும்போது நாளடைவில் வாயில் உள்ள துர்நாற்றங்கள்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி வியர்வை நாற்றம் வந்து சில பேருக்கு கத்தாழை வாடை வீசும், ரொம்ப வேர்வை ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். அவங்க வந்து இந்த அக்குள் சைட்லலாம் வந்து நீங்கள் வந்து இந்த இலையை அரைச்சி பூசும்போது வந்து நாளடைவில் வந்து இந்த வியர்வை நாற்றம் வந்து குறைஞ்சிரும். காய்ச்சலுக்கு ரொம்ப சிறந்த நிவாரணிங்க அந்த திருநீற்று பச்சிலை. வாழ்க வளமுடன். இனிமேல் இன்னொரு பதிவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.